இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 578. இங்கே டோட்டலாக வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு. இந்த நம்பர் பாருங்கள், அப்படியே பக்கத்தில் 5ஆம் தேதி 578 ரிசல்ட் 578 ஃபுல் வின்னிங் போயிடுச்சு. 4 டிஜிட்டில் 578, AC 58, AB 57, all board 5, A board, B board, C board. டோட்டலாக நேற்று மிஸ் ஆகிடுச்சு, இன்னும் கொடுத்தது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது LG சேனலில் கொடுத்தது. ஏன்னா கடைசி 28ஆம் தேதி கொடுத்தது. சார் ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு எடுத்த கெஸ்ஸிங் LG சேனலில் கொடுத்தேன். LG சேனலில் பாருங்கள், A board B board pass 1000 set, all board single shot 500 set. நான் சொல்லி தான் கொடுத்தேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த கெஸ்ஸிங் ABC box 587, 578 எடுத்தது. சரி, பாக்ஸ் போட்டால் இந்த நம்பர் வரும், அதனால் 578 கொடுக்கல, 77 கொடுத்தேன். பாக்ஸ் 4 நம்பர், பாக்ஸ் போட்டால் ஃபுல் வின்னிங். LG சேனலில் ஒரு மாசான வின்னிங். சாரி மிஸ்டர் தோலா, டைமண்ட்ஸ் மெம்பருக்கு எடுத்த நம்பர் கொடுக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங் LG சேனலில். நான் இந்த கெஸ்ஸிங் கொடுக்கும்போது இங்கே மொபைல் நம்பர் கொடுக்கலாம் இருந்தேன், ஒரு சின்ன ஹெல்ப்புக்காக. சரி, நிறைய பேர் ப்ளே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஏன்னா LG channel ஒரு வாரமாக கெஸ்ஸிங் கொடுக்கல, அதனால் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் நான் எந்த ஹெல்ப்பும் கேட்கல. அதே மிஸ்டர் தோழால் வின்னிங் வந்திருந்தால் நான் ஹெல்ப் கேட்டிருப்பேன். மிஸ்டர் தோழா 7/6/24, Nirmal 383 draw number, A board 147, B board 86, C board 3562, all board 653, all board. LG channel guessing கூட எடுத்துட்டேன். இந்த வீடியோ முடித்த உடனே அந்த கெஸ்ஸிங் போடுறேன். AB BC AC 2 digit 63 36 83 38 85 58 65 56. Number கம்மி நம்பர் போதும். ஏவிசி 163 65 62 83 85 82, 763 5 2 6 3 5 2 6. ரொம்ப நாள் ஆச்சு இந்த நம்பர் வந்து. 4 டிஜிட். இந்த எம்எஸ் நம்பர் போஸ்ட்டு பாருங்கள். LG சேனலுக்கான கெஸ்ஸிங் இப்போ கொடுத்துட்றேன். LG channel guessing வேறு ஒருத்தரோட கெஸ்ஸிங்.